ஓகே, இந்த காரை பொறுத்தளவில் அந்த டிரைவிங் சீட்டில் ஏறி உட்கார்றது கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. தலை வந்து பெருசாக ஒன்றும் தட்டலை. ஓகே, அதே மாதிரி சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்னுடைய டிரைவிங் பொசிஷனுக்கு நான் கரெக்டாக வைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி சமீபத்தில் நான் ஒரு டாடா நானோ காரை ரிவ்யூ பண்ணும்போது அந்த காரில் நம்ம வந்து பின்னாடி ரொம்ப சாஞ்சு படுக்க முடியாது. ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சா வந்து அதில் பாசிபிள் இல்லை, கொஞ்சம் தான் பின்னாடி போகும். ஆனால் இந்த காரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்து சாய்ச்சி படுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு விஷயந்தான். ஓகே, என்னோடய டிரைவிங் பொசிஷனில் கரெக்டாக வச்சிடுறேன். ஓகே, இப்போ சரியாக இருக்குது. சீட் பெல்ட் போட்டுடலாம். ஓகே, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, எப்போவுமே நம்ம என்ஜினை ஸ்டார்ட் பண்ண பிறகு ஒரு பத்து செகண்ட் கழித்து வந்து ஏசி போடுறத வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஓகே, இந்த காரை பொறுத்தளவில் ஏசியில் வந்து அந்த ஏர் த்ரோ இருக்குல்ல, அது வந்து நல்லா இருக்கும், நல்லா ஃபீல் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல் ஸ்பீடு வச்சா சரியான காற்று எப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு அதை எப்படி டெமோ காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ த்ரோ இருக்குது பாருங்கள். ஏசியோட த்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது இந்த கார் வந்து கொஞ்சம் பின்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு ஏசி போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னால என்னமோ தெரில, நல்லா வந்து ஏர் த்ரோ இருக்குது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த ஈக்கோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கியர் வந்து ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்குது. அதே மாதிரி கியர் இருக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம ஒரு சேரில் உட்காந்துட்டு நம்ம கை வைக்கிற மாதிரி அந்த மாதிரி பொசிஷன் தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும், என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி கிளம்பும்போது எந்த வித பவர் லேகும் கிடையாது. ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, அதாவது குயிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் டார்க் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஒருவேளை வந்து ஒரு அஞ்சு பேர் ஏறினாலும் கிட்டத்தட்ட பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. லைட்டாக ஆக்சிலேட் பண்ணாலும் உடனடியாக வந்து பிக்கப் பண்ணி போகிறத நம்ம பார்க்குறோம். ஏசியோட கூலிங் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது ஃப்ரண்ட்டில். ஆனால் ரியரில் லாஸ்ட் ரோக்கு போகிறதுக்கு டவுட்டு தான். பட் ஃப்ரண்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. நார்மலாக நம்ம வந்து ஒரு செடான் காரில், ஒரு ஹேட்ச்பேக் கார்லலாம் நம்ம வந்து ஒரு ஏசி எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்த அளவுக்கு நல்ல கூலிங் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசி என்ஜினில் அப்படிங்கும்போது நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு மோசமான ரோட்டில் போனோம் அப்படின்னா சஸ்பென்ஷன் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா இப்படி ஒரு லேகிங் கொடுக்குதே தவிர ரொம்ப வந்து ஹார்டாக சஸ்பென்ஷன் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டியை ரொம்பவே இப்போ பாருங்கள், லெஃப்ட் ரைட் மாதிரி அப்படியே ஒரு லேக் பண்ண வைக்குது. அப்படின்னால பின்னாடி உட்கார்ந்தவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சு இடிச்சு இப்படி சாயறதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கே தவிர்த்து மற்றபடி சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ரஃப்பாக தெரியல. ஒரு இடத்துல நம்ம விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக அந்த மாதிரி ஃபீல் பண்ண மாதிரி இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு பள்ளம் வருது. ஓகே, ஒரு சின்னதாக ஒரு அசைவை தவிர ஹார்ட் சஸ்பென்ஷன் கிடையாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அஞ்சாவது கியரில் நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன். என்ஜின் வந்து ஸ்ட்ரகிள் ஆகாமல் கூலாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அப்படிங்கும் பொழுது இந்த காரில் வந்து ஒரு என்ஜினோட பவர் அப்படிங்கிறது தான் வந்து உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள். ஆனால் என்ஜின் வந்து கரெக்டான என்ஜினை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை இதில் ஒரு த்ரீ சிலிண்டர் என்ஜின்லாம் கொடுத்து நீங்கள் பவரை வந்து குறைச்சிருந்தா நிச்சயமாக இந்த கார் வந்து ஒரு ஃபெயிலியரை கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத என்னோட ஐடியா. இந்த காரோட மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் நிறைய லக்கேஜஸ் வச்சு ஒரு அஞ்சு பேசஞ்சர்ஸ்லாம் போய் மேலேயும் வந்து லக்கேஜ்லாம் வச்சாலும் எந்தவித பவர் லேகும் இல்லாமல் போகும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன் அப்படின்னா நல்லா ஹை கியர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா லோ ஸ்பீடு போகுது. அது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகாமல் என்ஜின் வந்து அப்படி வைப்ரேஷன்லாம் ஆகாமல் கூலாக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கியரில் தான் போயிட்டுருக்கேன், ஃபார்ட்டி ஸ்பீடு தான் போயிட்டுருக்கேன். நைஸ் ஆக்சிலேஷன் பண்ணும் பொழுது நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இந்த காரை வந்து ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டிக்குள்ளே மெயின்டைன் பண்ணால் ஒரு அற்புதமான வண்டி தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதை தவிர்த்து நம்ம வந்து வேகமாக போயிட்டு அப்படியே கட்டடிச்சு அப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா வண்டி அப்படியே நம்மளை வந்து பயமுறுத்தும். சிலர் வந்து நான் பயமறியா பிள்ளை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கட்டடிச்சிங்கன்னா கண்டிப்பாக தூக்கி கவுத்து விட்டுரும். அப்படிங்கிறனால நிச்சயமாக இந்த மாதிரி டால் பாய் கான்செப்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த கட்டு வந்து கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பாருங்கள், இப்படி இப்படிலாம் கட் பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணுறது ஹை ஸ்பீடில் ரொம்ப டேஞ்சரஸ் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு திருப்பத்தில் திருப்பும் பொழுதும் அப்படி வந்து கான்ஸ்டண்ட்டாக அப்படி நைஸாக வந்து திருப்பணுமே தவிர சடனாக வந்து இப்படிலாம் திருப்பக்கூடாது. இது டேர்னிங் தான். அப்படி போனோம் அப்படின்னா இந்த வாகனம் ஒரு பாதுகாப்பான வாகனம் தான். சிலர் கேட்கலாம், சார் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபைனலாக உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த EECO பொறுத்தளவில் உண்மையிலேயே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான ஒரு மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படின்னு தான் சொல்வேன். பல விதமான தேவைகளுக்கு இந்த வாகனத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சிறு தொழில் பண்ணுறீங்களா, உங்களுடைய வாகனங்களோட பொருட்களை வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா, ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்களா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்களா, ஒரு கோயில் கொடைக்கு போகிறீங்களா, எல்லா விஷயங்களுக்கும் இது மல்டி பர்பஸாக யூஸ் ஆகக்கூடியது. லோ பட்ஜெட்டில் எனக்கு இப்படி ஒரு வெஹிக்கிள் வேணும், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜ்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு இது வேன் மாதிரி இருக்குங்கிற மாதிரிலாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு ஒரு நல்ல காராக தான் தெரியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு இப்போ நல்லா தான் இருக்குது.
நீங்கள் பழைய மாருதி ஆம்னியை விட இந்த கார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக நல்லா தான் இருக்குது. வயதானவர்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்க ஏறி இறக்குறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இந்த காரை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒருவேளை நான் புக் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு EECO எடுக்கிறதுல வந்து நிறைய பேர் வேண்டாம்னு சொல்கிறாங்க அப்படிலாம் சொன்னாங்க, நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே செய்யாதீங்க. நிச்சயமாக இதில் இருக்கக்கூடியது ஒரு சூப்பரான ஒரு என்ஜின் அப்படின்னு சொல்லலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வெஹிக்கிளில் உங்களுக்கு மைலேஜ் மட்டும்தான் குறையா இருக்கும். சிட்டிக்குள்ளே பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் அப்படிங்கிறதும் லாங்கில் பதினஞ்சு அப்படிங்கிறதும் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பெட்ரோல் விலைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் அந்த மைலேஜுங்கிறது குறை தான். அது எதுக்காக அப்படி கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது யதார்த்தமாகவே லக்கேஜ் அதிகமாக வச்சு கொண்டு போவாங்க. அஞ்சு பேர் போகிற இடத்துல ஏழு எட்டு பேர்லாம் போவாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த வெயிட்டுக்கான பவரை எடுத்து தான் என்ஜின் வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு யதார்த்தமாகவே மைலேஜ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால தான் இந்த காரில் அந்த மைலேஜ் குறையா இருக்குது. அதை தவிர்த்து பார்க்கும் பொழுது இந்த வாகனத்தை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய வாகனம் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த காரை சாஃப்டாக டிரைவ் பண்ணுறவங்க, ஒரு லேடிஸ் டிரைவிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து வண்டியை நிறுத்திட்டு நீங்கள் ஸ்டீரிங் ஆப்ரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி ரன்னிங்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கை வச்சு திருப்பினா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு பவர் ஸ்டீரிங் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கையில் ரொம்ப ஈஸியாக ஓட்ட முடியும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ ஓரளவுக்கு ஸ்லோ ஆகிட்டு அப்படின்னா ஒரு ரெண்டு கை வச்சு பண்ணால் தான் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறது. அப்படிங்கிறனால ஏன்னா வண்டி நிற்கும் பொழுது ரொம்பவே டைட்டாக தெரியும். அந்த வண்டி நிற்கிற இடத்துல இருந்து நீங்கள் திருப்பும்போது உள்ளே வந்து நிறைய பேர், ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, நிறைய லக்கேஜஸ்லாம் இருக்குது அப்படின்னா வண்டியோட வெயிட் ஆட் ஆகிட்டுனா கொஞ்சம் திருப்புறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் தவிர்த்திடலாம். மற்றபடி பிரேக் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து பிரேக்கிங் பண்ண போகிறேன். பின்னாடி இது வண்டி வரல. ஓகே, நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த ஈக்கோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக் வரும், ரியரில் ட்ரம் பிரேக் வரும். பிரேக் வந்து தேவையான அளவுக்கு நல்லா தான் இருக்குது. பட் சான்ஸே இல்லை. வந்து அடுத்து கியரை மாற்றி மாற்றி போக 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 குயிக்காக அப்படி பிக்கப் பண்ணி போயிட்டே இருக்குது. அந்த என்ஜினோட பவர் லாக்கிங் எதுவுமே கிடையாது, சூப்பராக இருக்குது. ஆனால் சிஎன்ஜியில் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த ஃபீல் பண்ணி பார்க்கல. நிச்சயமாக இதை விட பவர் குறையாக தான் இருக்கும். பெட்ரோல் அப்படிங்கிறனால வந்து இதோட பவர் சூப்பராக இருக்குது. இந்த காரை பொறுத்தளவில் நம்ம பானட் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ஜின் இருக்காது, மற்ற விஷயங்கள் இருக்கும். அதாவது brake oil tank, coolant tank, jack இருக்கும், windshield washer tank, wiper motor, அப்புறம் வந்து ரேடியேட்டர்ஸ், ஏசி கண்டென்சர், ஃபேன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மற்றபடி என்ஜின் வந்து சீட்டுக்கு அடியில் இருக்குது, அதையும் பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த சீட்டை முதல்ல முன்னாடி இது பண்ணிக்கணும், மடக்கிட்டோம்.
மடக்கிட்டீங்க. ஓகே. ஆ
அப்புறம் கீழே ரெண்டு பாருங்கள் அன்லாக் கொடுத்துருக்குறாங்க, லாக் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
ஓ, அந்த பக்கம் ஒரு லாக்கு.
ஆமாம், இந்த லாக்கை வெளியே எடுத்துடணும் பார்த்தீங்களா?
ஓகே, ரைட்.
அவ்வளோதான். இப்போ வந்து சீட்டை ஆட்டோமேட்டிக்காக பாருங்க பின்னாடி போயிடுது, அவ்வளோதான்.
ஓகே, நல்ல ஃபுல்லாக போயிடுச்சு. ஆ
இங்கே பாருங்களேன், இந்த இந்த சைடில் லாக் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா?
அதே லாக் தான். ம்
இந்த லாக்கு ரெண்டு லாக்கு.
ஓகே, அதே சைடு தான். ம்
ஆமாம், இங்கே பாருங்கள்.
ஓகே, இப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்த பிறகு உங்களுக்கு வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும்ல, பேட்டரிலாம் உள்ளே வந்துடுது.
ஆமாம், எல்லாமே.
ஓகே ஓகே. சீட்டுக்கு அடியில் என்ஜின் இருக்கிறதுனால சீட்டில் வந்து நல்லா ஹீட்டு வருமா அப்படிங்கிற கேள்வி வரும். இதோட உண்மையான நிலவரம் என்ன, உங்களுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுங்கள். என்ஜினோட ஹீட் சீட்டில் வருதா வரலையா?
சார், என்ன நான் வந்து இந்த காரை வந்து அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ம் ம்
அந்த அஞ்சு வருஷத்தில் வந்து நான் நிறைய ட்ரா வெளியூருக்கெலாம் போயிருக்கிறேன்.
ஓகே,
அந்த மாதிரி எனக்கு அந்த மாதிரி எதுவும் எனக்கு தெரியல, எந்த இடத்துலையும் இல்லை.
எந்த இடத்துலையும் ஃபீல் ஆகலை.
நான் ஒரு தொடர்ச்சியாக ஒரு இரநூறு கிலோமீட்டர் நிறுத்தாமையே திருநெல்வேலியில் எடுத்து மதுரை ஏர்போர்ட்டுக்கெலாம் போயிருக்கிறேன். இங்கே நிறுத்து அங்கே தான் கொண்டு போய் இறக்கி விடுவேன்.
ஓகே.
ஏர்போர்ட்டுக்கு போய் அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்துடுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே, வந்துடுது.
எங்கள் வீ ஊரில் இருந்து சேர்மாதிலேருந்து airport Madurai airport one seventy five.
Okay,
அப்போது அந்த மாதிரி இது வந்து வந்து வந்திருக்கணும்ல. நான் அது மாதிரி ஒன்றும் நான் பார்த்ததில்லை.
இல்லை. அப்போ நல்ல இன்சுலேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க இல்லையா உள்ள?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அதில் அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே. அப்படின்னா இன்னொரு கொஷின் இருக்குது.
ம் ம்
ஏசி இருக்குது உங்கள் வண்டியில், ஏசி போட்டு போகிறதுனால ஒரு வேளை அந்த ஹீட் வரலையோ?
அப்படி இல்லை, நான் ஏசி போடாமையும் போயிருக்கிறேன் போடாமையும் போயிருக்கிறேன்.
போடாமல் போயிருக்கீங்க, வராது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதில் சீட்டில் ஹீட்டு தெரியாது,
அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து இந்த அந்த ஹீட்டுங்கிற பிரச்சனை என் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, வந்ததே இல்லை.
வந்ததே இல்லை. சரி, அதான் உண்மை. அப்போ அந்த அளவுக்கு நல்ல ஒரு இன்சுலேஷன் பேக்கப் கொடுத்துருக்காங்க அதில்.
ஆமாம் ஆமாம், கொடுத்துருக்குறாங்க கண்டிப்பாக.
ஓகே ஓகே.
ஆமாம்.
இந்த காரை பொறுத்தளவில் இது ஒரு டால் பாய் கான்செப்ட் இல்லையா? அப்படிங்கும் பொழுது பொதுவாகவே இந்த மாதிரி டால் பாய் கான்செப்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது ரொம்ப ஸ்பீடாக ஓட்டும் பொழுது பாடி ரோல் ஆகும், அதாவது கட்டடிச்சா பாடி ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் உண்டு. இந்த காரை பொறுத்தளவில் நீங்கள் அந்த மாதிரி இதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா உங்கள் அனுபவத்தில்?
நான் ஓட்டுறதுல வந்து மேக்ஸிமம் வந்து அறுபதுலேருந்து ஒரு எழுபது எண்பதுக்கு வரைக்கும் தான் சார் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
அதுக்கு மேலே வந்து எந்த இந்த வண்டி வந்து எண்பதில் லாக்கு கீபோர்டு.
ஆமாம், டீ போர்டில் எண்பதுல லாக்கு.
ஆமாம், அதனால் இது வந்து நீங்கள் நூறில் போகணுன்னா கூட அது எண்பதுக்கு மேலே போக முடியாது.
சரி. ஆ ஓகே.
அதே வந்து ஓன் போர்டு வண்டி வந்து நூறில் நூ நூறுக்கு மேலே ஓட்டலாம்.
ஆ ஆ
அதில் ஓட்டுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக போனால் ஒன்றும் இல்லை. அதில் கட் பண்ணணும் அப்படி நம்ம ஏதாவது இது பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து வண்டி வந்து பெறறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ வாய்ப்பு கண்டிப்பாக இருக்காது.
கவுந்துரும், வாய்ப்பு இருக்குது.
எவ்வளோ திறமையான டிரைவராக இருந்தாலும் அது கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ஆ கஷ்டம். ஓகே, அப்போ அந்த அறுபது டு எண்பதுக்குள்ளே நீங்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அதுக்கு மேலே போனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தால் ஒன்றும் செய்யாது, நார்மலாக இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாம் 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 சார்.
ஆனால் சடனாக ஒரு கட்டு கொடுத்துட்டா வண்டி தூக்கி கவுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏற்கனவே உங்கள் வீடியோ ஒன்று பார்த்துருக்குறோம், ஸ்கார்பியோ.
ஆ எஸ், காப்பியில் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த விஷயத்த சொன்ன சொல்லியிருக்கீங்களா, அதே தான் இந்த காரை பொறுத்த மட்டுக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த வண்டிக்கும். சரி சரி,
உண்மையிலே வந்து இதை வந்து நீங்கள் கட் பண்ண வேகமாக போயிட்டு கட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து நமக்கு அது டேஞ்சரான விஷயந்தான், டேஞ்சரான.
ரொம்ப டேஞ்சரானதான். சரி சார், இந்த காரோடைய பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ம் சார், பாசிட்டிவான விஷயங்கன்னா இந்த கார் வந்து ரேட்டு தான் சார்.
ஓ, ப்ரைஸ். ஆ ஓகே.
ஆமாம், இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்கக்குள்ளே அஞ்சு லட்ச ரூபான்னு ப்ரைஸ் சார் இது.
ஓ, அஞ்சு லட்ச ரூபா தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இன்றைக்கி வந்து ஆறு ஆறரைலேருந்து ஏழு வரைக்கும் சொல்கிறாங்க ஷோரூம் ரேட்டு.
ம் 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 ம்
அது சரியாக எனக்கு தெரியலை. ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அவங்க வெளியே கொண்டு போகிற, அவங்க தயார் பண்ணுற கொண்டு போகிற போகிறவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்ல வசதியாகவே இருக்குது.
ம் ம்
இட வசதி இது இருக்குது.
நல்ல இட வசதி.
அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ம்.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் சொல்கிறீங்க, அப்புறம் இட வசதி சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இந்த ஈகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்கோ தனியாக கார்கோக்குன்னே வண்டி விட்டுருக்காங்க, ஆம்புலன்ஸுக்கு வண்டி இருக்குது, பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள் இருக்குது, ஃபைவ் சீட்டர் இருக்குது, செவன் சீட்டர் இருக்குது.
ஆ ஆமாம். ம்.
ஃபைவ் சீட்டரில் ஏசி இருக்குது, செவன் சீட்டரில் ஏசி இல்லை. ஆனால் செவன் சீட்டரில் ஏசி நம்ம மாட்டிக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒரு மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டி
ஆக்சுவலாக இந்த வண்டியை வந்து எம்யூவி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ம் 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 ஆமாம்
Multi utility vehicle. Okay, super தான்.
சார். இதில் இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு ரோ ஒரு தெருவுலேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு சின்ன தெருவு இருக்கும், ஒரு சந்து இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்குள்ளே ஒரு திருப்பி சாதாரணமாக திருப்பி கொண்டு வந்துடலாம். என் ஈஸியாக கட் பண்ணி வர்றதுக்கு அது ரொம்ப வசதியாக இருக்குது.
ஓ, ஈஸியாக கட் பண்ணி உள்ளே போக முடியும். இப்போ சிட்டி டிரைவுக்கு வந்து நல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
அப்புறம் வந்து டிரைவிங் பண்ணதுக்கு நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால, வண்டி ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த ரோடி ஃபெசிலிட்டி க நல்லா ரொம்ப நல்லா இருக்குது.
ம் ஓ, ரோடோட விசிபிலிட்டி நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது.
ஆமாம்.
Okay okay
அப்புறம் அதுக்கு அடுத்தபடி நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டோர் டோர் ஆமாம், வண்டி ஆம்னியில் வரும்.
ஓகே டோர். ஆ, அதோட ஸ்பெஷல் எப்போவுமே ஆம்னியெல்லாம் அப்படி வருமே.
இப்போ வந்து ஆம்னியில் வந்து இப்போ இதில் வந்து சார் நம்ம கீழே வந்து இந்த ஃபுட்ரோடு வச்சுருக்கிறதுனால அதில் ஏறி சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க அவங்க வந்து சிரமம் இல்லாமல் அதில் ஏறி உள்ளே போகிறதுக்கு.
ஓகே, ஃபுட் போர்டு வந்து இது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக மாட்டினீங்க இல்லையா?
ஆமாம் சார், அது எக்ஸ்ட்ரா பிடிங்காக மாட்டிக்கிட்டோம்.
ஓகே, நேச்சுரலாகவே நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஒரு வயசானவங்க உட்காந்துட்டு உட்கா உள்ளே உட்காருங்க, உட்காந்துட்டு அந்த கால் வைக்கும்போது எளிமையாக இருக்கும் இல்லையா?
ம். சரி. ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஒரு கால் அப்படி கீழே வைங்க.
இப்படி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எஸ், அந்த கால் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடுறதுனால.
இப்படி இப்போ இப்போ வர்றோம் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதில் வந்து ரொம்ப வயசானவங்க, முட்டு வலி உள்ளவங்க இதில் கால் வச்சு இப்படி வச்சு இறங்குறதும் இருக்குது.
இப்படி வைக்கலாம், இறங்கலாம். இது ஒன்று.
ஆமாம்.
ஆமாம்,
இல்லை ஸ்ட்ரைட்டாக இருக்கிறவங்க வந்து இப்படி காலை டைரெக்டாக டக்குன்னு இறங்குறவங்க
ஸ்ட்ரைட்டாக வைக்கலாம். உயரமானவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக.
ஆமாம், அதே மாதிரி இந்த டோருமே ஒரு ஸ்பெஷல் தானே. இப்போ சின்ன பிள்ளைங்க ஏதாவது வண்டியில் இறங்கினா டக்குன்னு அந்த டோரை திறக்க மாட்டாங்க.
ஆமாம் சார்.
நிறைய பேருக்கு உள்ளேருந்து இப்படி திறந்து ஏதாவது பைக்காரங்க வந்து இடிச்சிருவாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம். அந்த இதில் ரொம்ப இது வந்து பாதுகாப்பான வந்து இந்த டோர் வந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
பாதுகாப்பான ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
நான் ஒரு கேட்க நினச்சேன், இப்போ கேரியரில் வந்து நீங்கள் நிறைய மேலே ஏற்றிட்டீங்கன்னு வைங்களேன், நிறைய லக்கேஜை ஏற்றி வண்டி போகும்போது உங்களுக்கு ஏதாவது அலசுற மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுதா?
சரி. ம். அப்படிலாம் இல்லை சார். நான் அட்டைப்பெட்டி ஒரு பத்து அட்டை பாக்ஸ் மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
இல்லை, நல்லா வெயிட்டாக வச்சு போயிருக்கீங்க.
ஆமாம், வச்சு நம்ம எப்படி நம்ம டெம்போவில் கட்டி கொண்டு வந்த மாதிரியே கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ சரி. ஆ,
வீடு காலி பண்ணியே போயிருக்கிறோம்.
ஓ சரி, பெரிய லாகிங்லாம் எதுவும் இல்லை.
மேட்டுப்பாளையத்துக்கு இங்கேருந்து ஒருத்தர் வீடு காலி பண்ணியே மேலே கட்டில் எல்லாமே வச்சு கொண்டு போயிருக்கிறோம். இங்கே கட்டினது அங்கே மேட்டுப்பாளையத்தில் தான் நாங்கள் இற இது பண்ணோம்.
சூப்பர். ஆ,
அதனால் அந்த மாதிரி ஒரு சிரமம் எதுவுமே கிடையாது. ஆமாம் ஆமாம்
இல்லை, நல்லா தான் இருக்குது. ஓகே சார், இதில் வந்து சீட் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதை காட்டுங்களேன்.
சார். இது வந்து ஃபைவ் சீட்டர் வண்டி சார்.
ம் ம்
இப்போ வந்து இந்த வந்து டீ போர்டு வண்டினால இது வந்து அஞ்சு பேர் மட்டும்தான் இதுக்கு பயணம் பண்ணதுக்கு அனுமதி.
அனுமதி. ஆ,
அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த சீட்டை வந்து நாங்களே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டோம் சார். இது வந்து இப்போ பாருங்களேன், சீட்டை மடிச்சுட்டு வந்து உள்ளே பின்னாடி லக்கேஜ் வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு இங்கேருந்தே நம்ம முன்பகுதியிலேருந்தே எடுக்கிறதுக்கு வசதியாக வச்சுருக்குறோம்.
ஓ ஆமாம், சூப்பராக இருக்கு. என்ன வசதியாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே. அது மாதிரி சீட்டு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும் போல் இருக்கு. ஆனால்
ஆமாம் சார். இப்போ இதில் ஒரு இன்னொரு வசதி என்னென்னா பாருங்கள், இப்போ வந்து சீட்டை வந்து நம்ம வந்து அந்த பழைய வண்டியில் சீட்டை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சீட்டை வந்து இப்படி சாய்வாக வச்சுக்கலாம். அந்த பகுதியும் இதே மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே பண்ணிக்கலாம் பக்கத்துலேயும்.
ஆமாம்.
பட் இதில் நடுவில் வந்துச்சு இல்லையா இந்த சீட், அப்படியே நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணீங்களா?
இல்லை சார், இது அந்த சீட்டை வந்து நாங்கள் எடுத்துட்டோம்.
ஓகே,
இப்போ இதுக்கு வந்து நாங்கள் புதுசாக நாங்களாவே ஆல்டர் பண்ணிட்டோம்.
தனியாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ நடுவில் உள்ள சீட்டு?
நடுவில் உள்ள சீட்டு தான் இப்போ பின்னாடி மாட்டியிருக்கிறோம் சார்.
Okay, right right. ஆ ஓ, நடுவில் உள்ள சீட்டு தான் பின்னாடி மாட்டிருக்கீங்க.
மாட்டியிருக்கோம் சார். ஆமாம்.
ஓகே, இப்போ அப்போ அதில் வந்து உட்கார முடியுமா? அதில் ஃப்ரீயாக உட்கார முடியுதா?
இல்லை சார், அது வந்து நீங்கள் இப்போ வீடியோக்குனால மாட்டி வச்சுருக்குறோம்.
ஆ ஆ ஆ
நீங்கள் வந்து ஒரு செவன் சீட் வண்டி எப்படி இருக்கும் அதனால தான் அதுக்காக நீங்கள் சொன்னதுனால அதை மாட்டி வச்சுருக்குறோம்.
கண்டிப்பாக. ம் ம் ஓகே ஓகே.
மேற்கொண்டு அதில் வந்து நீங்கள் வந்து அதில் உட்காரதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார்.
ஓ
பாருங்களேன்.
ஓ உட்காரக்கே கஷ்டமாக இருக்கு என்ன அதில்?
ஆமாம், பாருங்களேன், இங்கே வந்துடுது.
ஆமாம், தலை தட்டுது பாருங்க மேலே, லைட்டான தட்டிடும் போல் இருக்கே.
ஆமாம், ஹைட்டு. ஆமாம், அது செவன் சீட்டில் வந்து சார், அது அவங்களே கம்பெனிலே வந்து செவன் சீட்டு வச்சுருக்கனால இந்த ப்ராப்ளம் கிடையாது.
ஓ, நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் குஷனை ஏற்றிட்டதுனால அது ஹைட் ஏறிட்டு
அது எப்படி இப்போ அது கம்பெனிலேருந்து செவன் சீட்டு கார் வர்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
வீட்டில் வைக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கா?
ஆமாம் சார், இது வீட்டில் போய் சோஃபாவை தான் யூஸ் படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி, ஓகே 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 சார். இன்னொரு யதார்த்தமாகவே ஒரு கொஸ்டின் வருது.
ம்
இப்போ வந்து இதில் இது ஃபைவ் சீட் காரு, இதில் வந்து செவன் சீட்ரு வந்து சிலர் வந்து மாட்டி ட்ராவல் பண்ணத்தானே செய்வாங்க. இப்போ டீ போர்டாக இருந்தாலும் சில இடங்களில் வந்து நானே பார்த்துருக்கேன், செவன் சீட்ரு ஏழு பேர்லாம் வந்து உட்காந்து போக தானே செய்கிறாங்க.
சரி
அப்படி ஒருவேளை எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி சீட்டு போட்டு ஆள்களை ஏற்றிட்டு போகிறதுனால என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
சார், நம்ம வந்து அதுக்கு அனுமதியே அஞ்சு பேருக்கு தான் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
ம்
நம்ம அதை மீறி நம்ம அதை சீட்டு ஏற்றிட்டு போனால் நாளைக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏதாவது ஒரு அந்த மாதிரி ஒரு நேரிடக்குள்ள அந்த இன்சூரன்ஸ் வந்து கிளியர் ஆகுது. அது வந்து நமக்கு வந்து அது கிளைம் கிடைக்காது.
ஓ, கிளைம் சரியாக கிடைக்காது. ஆ,
அது வந்து சட்ட ரீதியில் சிக்கலை சந்திக்கும்.
சந்திக்கும் அப்படின்னால இது பண்ணுறதில்ல.
ஆமாம் சார். இந்த பின்னாடி இந்த டோரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பின்னாடி சாவி வச்சு மட்டும்தான் திறக்க முடியும்.
ஓ, உள்ளே திறக்க முடியாது.
ஆமாம், இப்போ சாவியை போட்டு தான் நம்ம திறக்கிறோம்.
ம்
திறக்கக்குள்ளே வந்து கொஞ்சம் கவனமாக திறக்கணும் சார். ஏன்னா டோர் வந்து கொஞ்சம் ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால அங்கே பாருங்கள், நம்ம மூஞ்சை உரசிக்கிட்டே போகிறோம், தானாக மேலே போயிடும்.
ம் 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 முகத்துக்கு வந்துடுது. ஆ, கவனமாக இருக்கணும்.
ஆமாம்.
ம்
இப்போ வந்து நம்ம இந்த வண்டியில் லக்கேஜ் உடைய இது இருக்கிறனால இந்த சீட்டு மாட்டி இருக்கிறதுனால இந்த பாருங்கள், அந்த ஒரு பேக்கு ஒரு தண்ணி கேன் வச்சுக்கலாம்.
ஓ, அவ்வளோதான் இடம் இருக்கும் என்ன?
ஆமாம், நம்ம வந்து இந்த சீட்டு இல்லாத பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய லக்கேஜ் நிறைய இப்போ டூர் போகிறோம், அதுக்கு வந்து லக்கேஜ் நிறைய வச்சுக்கணும்.
சூப்பராக இருக்கும்.
அஞ்சு பேர் போகிறதுக்கு ரொம்ப நல்ல வசதியான வண்டி இது. லாங்காக போகிறதுக்கு நம்ம லக்கேஜ் நிறைய கொண்டு போகணும். அப்போ வந்து லக்கேஜை நம்ம எங்கே வைக்க, மேலே வைக்க முடியாது.
ம் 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 ம்
இப்போ திடீர்னு மழை வந்துடுச்சுன்னா நனைஞ்சிரும்.
ம் ம் ம்
அதனால் லக்கேஜ் வந்து உள்ளே சேஃப்டியாக உள்ளே இருக்கும்,
ஓகே. அதனால் இந்த டீ போர்டுக்கு வந்து ஃபைவ் சீட்டு தான் கரெக்டாக இருக்கும் இல்லையா?
கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ
இப்போ இதை பார்க்கக்குள்ளே வந்து நாங்கள் வந்து நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துருக்குறோம். சில பேர் செவன் சீட் மாட்டியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து லக்கேஜ் வைக்க முடியாது.
ம் வைக்க முடியாது.
அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஆ, Okay okay.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா கார்லேயுமே இடது பக்கம் தான் பெட்ரோல் போடுற பகுதி இருக்கும், அது பின்னாடி இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில காருங்களை பார்த்தீங்கன்னா வலது பக்கமும் பின்னாடி இருக்கும்.
ஆமாம், பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஆமாம்,
ஆனால் இந்த EECO காரில் எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் இறங்குனதும் அந்த டோருக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க.
எஸ். ஆ,
சாவி போட்டு தான் திறக்கணும்.
இப்போ உள்ளேருந்து எதுவும் பட்டன் எதுவும் கிடையாது, சாய் போட்டு தான் திறக்கணும்.
ஆமாம், பட்டன் அந்த மாதிரி சிஸ்டம் இதில் கிடையாது. ஆமாம், பாருங்களேன்
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த காருடைய நெகட்டிவ் அல்லது டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
சார், இது வந்து ஒரு லேடிஸ் ஒரு சாஃப்டாக ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் ஓகே, பவர் ஸ்டீரிங் இல்லை அப்படிங்கிறனால.
பவர் ஸ்டீரிங் கிடையாது.
ம்
அப்புறம் நார்மலாகவே வண்டி வண்டி நம்ம மூவிங்கில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வண்டியை ஓப்பனிங்கில் வண்டியை இது பண்ணக்குள்ள அந்த ஸ்டீரிங் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும்.
ஓ, நிற்கும்போது டைட்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்
அப்போ ரன்னிங்கில் வந்து அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஓரளவு ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நம்ம பவர் ஸ்டீரிங்கில் எதிர்பார்த்தது இதில் எதிர்பார்க்க முடியாது.
ஓகே ஓகே, ஆ சரி.
கேட்டிங்களா?
செவன் சீட்டரில் வந்து உங்களுக்கு லாஸ்ட் ரோவில் ஏசி போகாது,
போகாது. அதனால தான் அந்த வண்டிக்கு ஏசி கம்பெனியே வந்து அந்த ஏசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது கிடையாது.
கொடுக்கல. ஓகே, செவன் சீட்டர் காரில் ஏசி கிடையாது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு லாஜிக்கான ஒரு காரணம்.
ஆமாம் ஆமாம். சரி, வேறுடைய நெகட்டிவ்னா சார், இது வந்து சேஃப்டி கிடையாது இந்த வண்டியில்.
ஓகே, ஆ
ஏன்னா நம்ம வந்து ஒரு சொகுசு காரில் போன மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டு பண்ணிட்டு போக முடியாது.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஏன்னா இன்ஜின் வந்து இது வந்து சீட்டுக்கடியில் இருக்கிறதுனால ஒரு விபத்தில் ஒரு ஏற்று வர்ற வண்டியில் ஏதாவது ஒரு டச் ஆச்சு அப்படின்னா முன்னாடி இருக்கிற பேசஞ்சருக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ரொம்ப பாதிப்பு இருக்கும். ஓகே,
அந்த அது வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு பாயிண்ட் இது பண்ணிக்கலாம்.
பார்க்குறீங்க. ம் ம்
அப்புறம் ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து அந்த சொகுசு காரில் இப்போ வர புது காரில் ஒரு என்ஜாய்மெண்ட்டு ப பண்ண மாதிரி இந்த காரில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆமாம், அது என்ஜாய்மெண்ட்டு கட் பண்ணி அது ஒரு இதாக ஜாலியாக போகிறீங்க.
அப்படியே கட் பண்ணிலாம் போக முடியாது. எஸ்,
இது வந்து தேவைக்குள்ளவங்களுக்கு அவங்க அவசிய தேவைப்பட்ட மாணவர்னா கண்டிப்பாக இந்த அவசிய தேவைப்பட்ட இந்த வண்டி அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமான ஒன்று கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ஒரு அவசியமான வண்டி எடுத்துக்கலாம், ஆடம்பர பொருள் கிடையாது. சரி சரி சரி. அப்போ டிரைவிங்கோட குவாலிட்டி நீங்கள் சொல்கிறத பார்த்தா டிரைவிங்கோட குவாலிட்டி வந்து ரொம்ப பொறுப்போட டிரைவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது.
ஆ, பொறுப்போடு ஓட்டணும். ஆமாம் ஆமாம்
ஏன்னா உங்களுக்கு பாடி ரோல் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
ஸோ கொஞ்சம் ஸ்பீட் அதிகமாக போகக்கூடாது, ரொம்ப கவனமாக டிரைவ் பண்ணணும்.
ஆமாம். கவனம்.
ஸோ டால் பாய் கான்செப்ட்டு
ஒரு பள்ளத்தில் ஏறி இறங்கினோம்னா வந்துங்களா வண்டி அந்த வந்து வண்டி மே ஆடி ஆமாம் வண்டி அப்படியே தேர் ஆடின மாதிரி ஆடிக்கிட்டு போகும்.
அப்படி ஆகும், ஆடிட்டு போகும்.
கேட்டிங்களா?
சரி, வண்டி
அவசிய தேவைக்கு கண்டிப்பாக அவசிய தேவைக்கு இது இந்த கார் வந்து சூப்பரான கார் தான்.
சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே. இதோட மைலேஜ் எப்படி இருக்கும்?
சார், நாங்கள் இங்கே லோக்கலில் ஓட்டினா எனக்கு ஒரு பதினாலு தான் வரும்.
பதினாலு.
ஆமாம், நான் வந்து இங்கேருந்து திருநெல்வேலி, திருச்செந்தூர் இங்கெல்லாம் போகல எனக்கு வந்து அந்த குற்றாலம் இங்கெல்லாம் போகக்குள்ள நம்ம அது அது லோ லோக்கல்னு தான் வச்சுக்கிடுங்களேன்.
ஓகே. ஏசி போட்டு ஏசி போட்டு ஓகே, ஏசி போட்டால் பதிமூணு தான் கிடைக்கும்.
ஆமாம், இல்லை ஏசி இல்லாமல் அன்ஏசியில் ஏசி போட்டால் பதிமூணு வரும், பதிமூணு தான் வரும்.
சரி, அப்படியே லாங்கு போனால்
லாங் போனால் பதினஞ்சு வரும்.
ஏசி போட்டு
இல்லை ஏசி போட்டு தான் இப்போ போனோம், பதினஞ்சு தான் வந்துச்சு. ஆமாம் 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 ஆமாம்.
பதினஞ்சு கிடைக்குது. ஓகே, அப்போ மேக்ஸிமம் அவ்வளோதான்.
அந்த அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை.
சும்மா பதினாறு பதினேழுங்கெல்லாம் சும்மா அதெல்லாம் கிடையாது,
நான் வந்து இப்போ அந்த அஞ்சு வருஷம் என் அனுபவத்தில் எனக்கு கம்ப்ளீட்டாக அதை நான் பார்த்த வகையில் அது அவ்வளோதான். மினிமம் வந்து ப பதினஞ்சுக்கு மேலே இல்லை.
அவ்வளோதான். ஓகே, அப்போது ஏசி போட்டால் லோக்கலில் பதிமூணு, லாங்கில் பதினஞ்சு, இதுதான் இதோட கணக்கு.
ம், பதினஞ்சு அவ்வளோதான். ஆமாம், அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது.
ரொம்ப நன்றி சார்.